இயேசுவை பின்பற்றும் குழந்தைகளை நீங்கள் வளர்க்கலாம். நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள். நீதிமொழிகள் 20:7. குழந்தைகளை வளர்க்கறது சவால் நிறைஞ்ச ஒரு விஷயம். இது உடல் ரீதியாகவும் பொருள் ரீதியாகவும் தேவைப்படுறது மட்டும் இல்லாம நம்ம குழந்தைகளோட வளர்கிற சுபாவங்களையும் நாம ஞானமாகவும் கவனமாகவும் வழிநடத்தணும். இது ரொம்ப ரொம்ப தேவையானதா இருக்கும்னு ஒரு தந்தையா இருந்து நான் என்னோட அனுபவத்துல நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்களும் இதை ஒத்துப்பீங்கன்னு நான் நம்புறேன். பிள்ளைங்களை விடுங்க, தேவனுக்கு கீழ்ப்படியும்படி நாம யார் ஒருத்தரையும் கட்டாயப்படுத்த முடியாது. நாம சொல்றதை கேட்க அடிக்கடி குழந்தைங்களை வற்புறுத்துறது நம்ம மேல அவங்களுக்கு வெறுப்பு தான் உருவாக்கும். பைபிள் நம்மளோட சொந்த வாழ்க்கைக்கான வழிகாட்டுதலின் நிச்சயமான ஆதாரமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அது இயேசுவை தழுவ நம்ம குழந்தைங்களை ஆயத்தப்படுத்துறதுக்கு சரியான ஆலோசனையை தருது. ஒரு பெற்றோரா நாம பைபிள் வசனங்களை கேட்கறவங்களா மட்டும் இல்லாம அதன்படி செய்யறவங்களா இருக்கணும்னு யாக்கோபு 1:22 நமக்கு சொல்லுது. அதோட அது எவ்வளவு உண்மையானதா இருக்கு. உங்க பிள்ளைங்க இயேசுவை பின்பற்றுவாங்கன்னு நீங்க நம்புனீங்கன்னா நீங்க இயேசுவை பின்பற்றுவதை அவங்க பார்க்கணும். அவங்களுக்கு எதிரா நீங்க தப்பு பண்றப்ப அவங்க கிட்ட மன்னிப்பு கேளுங்க. தப்பு செய்யறதோட விளைவு தண்டனை இல்ல, ஆனா அது புதுப்பிக்கிறதுக்கும் வளர்க்கறதுக்குமான ஒரு வாய்ப்புன்னு அவங்களுக்கு கத்துத்தாங்க. உங்களையும் அவங்களையும் நீங்க ஒழுங்குபடுத்துற விதம் கிறிஸ்துவுக்குள்ள நமக்கு தரப்படுற மீட்பை பிரதிபலிக்குதுங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. நீங்க வழிகாட்டுதலுக்காக பைபிள் வாசிக்கிறதையும் ஜெபிக்கிறதையும் அவங்க பார்க்கட்டும். இயேசுவை பின்பற்றுகிற மத்தவங்களுக்கும் நம்ம வழிகாட்டியா இருக்கணும். அடுத்து நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, கிறிஸ்துவ மையமா வச்சு சுயமரியாதை உணர்வோட உங்க பிள்ளை வளர உதவி செய்யுங்க. தேவன் கிட்ட நம்மளோட மதிப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கிறது மத்தவங்க நம்ம மதிப்பை பத்தி நம்ம கிட்ட சொல்லுற பொய்களை எதிர்த்து நிக்க உதவும். கிறிஸ்துவில் நம்மளோட அடையாளத்துல நாம பாதுகாப்பா இருக்கிறப்ப அவமானம் நம்மளை அழிக்க முடியாது. ரோமர் 8:1. அதோட மத்தவங்களோட மதிப்பை பத்தி சரியான கண்ணோட்டம் நமக்கும் இருக்கும். கிறிஸ்துவை பின்பற்றும் ஒரு பெற்றோரால் இயேசுவை பின்பற்றும் குழந்தைகளை வளர்க்க முடியும். நம்ம தினசரி வாழ்க்கையோட உதாரணங்கள் அவங்களுக்கு அவரை சுட்டி காட்டட்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோட பிரகாசத்துல உங்க குழந்தைங்க வளர நீங்க அவங்களுக்கு ஒரு நல்ல உதாரணமா இருக்க தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. God bless you.